இன்னும் சற்று நேரத்தில் தலைவர் அவர்கள் வர இருக்கிறார். தயவு செய்து எல்இடி மேல நண்பா கொஞ்சம் இறங்கு, இறங்கு, கொஞ்சம் இறங்குங்க. எல்இடி லைட் கொஞ்சம் இறங்கிடுங்க. கரண்ட் கிட்டலாம் போகாதீங்க. கொஞ்சம் தயவு செய்து அது கிட்டலாம் நிக்காதீங்க. ஸ்பீக்கர் கிட்ட நிக்காதீங்க. தயவு செய்து ஸ்பீக்கர் கிட்டலாம் யாரும் நிக்காதீங்க. எல்இடி அதுகிட்டயும் நிக்காதீங்க. டிவி கிட்ட நண்பா அங்க பாரு, நீ விசிறிக்கினே இருக்கிற பாரு, கொஞ்சம் இப்படி வா, ஃபேனு கிட்ட வா, கொஞ்சம் தயவு செய்து வா. கொஞ்சம் எல்லாரும் தயவு செய்து உக்காருங்க. கொஞ்சம் தயவு செய்து. இது வந்து பூத் கமிட்டி கருத்தரங்கம். இதுல பூத் விஷயமாக சொல்லப்படுகிற விஷயத்தை நீங்க உள்வாங்க வேண்டும். மற்ற நேரத்தில் நீங்க எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். தலைவரே நேரடியா உங்களுடன் 3 மணி நேரம் உங்களுடன் இருப்பார். அதனால தயவு செய்து அமைதியா இருந்து சொல்ற விஷயத்தை நீங்க உள் வாங்கி கொள்ள வேண்டும். அதுக்கு தான் உங்ககிட்ட நோட்டு, பேனா, ஸ்கிரிப்ளிங் பேடு, பேனாலாம் கொடுத்துருக்குறோம். அதனால இப்ப எப்படி அழகா அமைதியா இருக்கிறீங்களோ அதுதான் தமிழக வெற்றி கழகம். அதுதான் நம்ம தலைவர் நம்மளை அப்படி வளர்த்திருக்கிறார் என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். யாரும் அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க இருங்க. யாரும் எக்காரணத்தை கொண்டும் முன்ன பின்ன வராதீங்க. உங்க கூட தான் வந்து இங்க இருப்பாரு தளபதி. அதனால தயவு செய்து அங்க நிக்காதீங்கப்பா. சேர்லாம் இருக்குது நண்பா, கொஞ்சம் இப்படி வந்துரு, கொஞ்சம் நவுந்து இப்படிலாம் அந்த மேலாம் நிக்காதீங்க. இப்படி வந்து சேர்ல உக்காருங்க. அங்க சேர் இருக்குது, உக்காருங்க.
மீடியாலாம் பார்த்துட்டு இருப்பாங்க, நம்ம ஒழுக்கமா இருக்கணும். இதே மாதிரி உட்காந்துருக்கணும்.
ஏன்னா நம்மளை மீடியாலாம் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஒழுக்கம் அதுதான் தமிழக வெற்றி கழகமாக இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரிய வேண்டும். இதே மாதிரியே கொஞ்சம் தயவு செய்து, உண்மையாகவே இது ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். எல்லாரும் தெருவுக்கு 10 பேருன்னு சொல்லி வர்றாங்கன்னா அதுதான் உண்மையான தமிழக வெற்றி கழகம். இத நீங்க அப்படியே இதே மாதிரி அமைதி காமிச்சீங்கன்னா போதும், 3 மணி நேரம். அதனால தயவு செய்து அங்க பாரு, நான் சொல்லினே இருக்கிறோம், லைட்டு கிட்ட நிக்காதுப்பா, கொஞ்சம் இறங்கு.
சேர் இருக்கு, சேர் இல்லாதவங்க நீங்களே எடுத்துட்டு போங்க.
பின்னாடி சேர் இருக்குது, சேர் ஓணுன்றவங்க எக்ஸ்ட்ரா வச்சிருக்கிறோம், சேர்ல உக்காருங்க. தயவு செய்து, தயவு செய்து சேர்ல உக்காருங்க. ரைட் சைடில் நீங்க பார்த்தீங்கன்னா கிரில் இருக்குது, அது பக்கத்தில் எல்லாரும் கொஞ்சம் நிக்கிறீங்க, கொஞ்சம் தயவு செய்து இப்படி வந்துருங்க. வீரா, தொப்பி போட்டுங்கிறது நீ தானே, கொஞ்சம் நவுந்து அப்படி வா. கொஞ்சம் தயவு செய்து எல்லாரும் உட்காரும்படி கேட்டுக்கொள்கிறேன். பவுன்சர் சார், சோப்பு பனியன் போட்டுன்னு இருக்கிறீங்கல்ல, அவங்கள எல்லாரும் கொஞ்சம் உட்கார சொல்லுங்க. தண்ணி தேவைன்னா சைடில் டேங்க் இருக்குது, உங்ககிட்ட கையில் பாட்டில் இருக்கும், அந்த தண்ணியை வந்து நீங்கள் அந்த டேங்க் இருக்குது சைடில், உடனே யாராவது தண்ணி கேட்டாங்கன்னா உடனடியாக நீங்கள் சைடில் பாட்டில், தண்ணி பாட்டில் வச்சுருக்கிறோம், அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதே மாதிரி ஒரு 3 மணி நேரம் உட்காருவீங்களா? தலைவர் வந்தோடனே எதுவும் மாற மாட்டீங்களா? இப்படியே இருக்கணும். தயவு செய்து இது நம்மளுடைய கட்சியோடைய முக்கியமான பூத் கமிட்டி.